திண்டுக்கல். தமிழக அரசு மீது துளியும் உண்மை இல்லாத குற்றச்சாட்டுக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருப்பது அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் புதிய நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டை நாம் ஆள வேண்டுமா அல்லது டெல்லியிலிருந்து வேறு யாரோ ஒருவர் ஆள வேண்டுமா என முடிவு செய்யும் தேர்தலாக வரும் சட்டமன்ற தேர்தல் உள்ளது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடப்பட்ட சுயமரியாதைக்கான சவால். மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழ்நாடு அரசு இந்து மத வழிபாடுகளுக்கு முடிவு கட்டும் வகையில் செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து சென்றிருக்கிறார். அவர் அமித்ஷாவா அல்லது அவதூறுஷாவா என்று சந்தேகம் வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டில் நான்காயிரம் கோயில்களில் கும்பாபிஷேகம் செய்திருக்கிறோம். இப்படி ஒரு சாதனை பாஜக ஆளும் மாநிலங்களில் நடைபெற்றுள்ளதா? அப்படி இருந்தால் அதை அமித்ஷா ஆதாரத்துடன் வெளியிடுவாரா? கண்டிப்பாக இல்லை. இந்த திராவிட மாடல் அரசு அமைந்ததில் இருந்து இதுவரை ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு கோயில்களுக்கு சொந்தமான எழுநூற்று எழுபத்தொன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்களை மீட்டிருக்கிறோம். உண்மையான பக்தர்கள் அரசை பாராட்டுகிறார்கள். தலைமை செயலகத்தில் வாரம் இருமுறை இந்து சமய பணிகளை தொடங்கி வைக்கிறேன். அனைத்து சமயத்தவர்களின் நம்பிக்கைகளுக்கும் மதிப்பளிக்கிறோம். இப்படி இருக்கும்போது துளியும் உண்மையில்லாத குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறுவது அவருடைய பதவிக்கு அழகல்ல. இன்றைக்கு பாஜகவை ஆட்சியில் கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி பாடுபடுகிறார். தமிழ்நாட்டில் கடந்த மூன்று தேர்தல்களிலும் படு தோல்வியடைந்தும் உங்களுக்கு தமிழக மக்களின் எண்ண ஓட்டம் புரியவில்லையா? தமிழ்நாட்டிற்கு ஓரவஞ்சனை செய்வதை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதவரை மக்களும் தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். திரும்பவும் நாங்கள்தான் ஆட்சிக்கு வருவோம் என்றார் ஸ்டாலின்.